அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அனைத்திற்கும் அவசரம் ஆகாது எப்போதும். அனைத்திற்கும் அவசரம் ஆகாது எப்போதும். நினைத்த நேரத்தில் நினைத்ததை செய்தாலும், நினைத்த நேரத்தில் நினைத்ததை செய்தாலும் நிறைவாக இருக்காது நெஞ்சினிக்க எது ஒன்றும். நினைத்த நேரத்தில் நினைத்ததை செய்தாலும் நிறைவாக இருக்காது நெஞ்சினிக்க எது ஒன்றும். குறையுடன் தான் முடியும் குவலயத்தில் எல்லாமும், குறையுடன் தான் முடியும் குவலயத்தில் எல்லாமும். அவசரம் காட்டினால் ஆபத்தில் முடிந்துவிடும், அவசரம் காட்டினால் ஆபத்தில் முடிந்துவிடும். எடுக்கின்ற முடிவினை வெடுக்கென்று எடுக்காமல், எடுக்கின்ற முடிவினை வெடுக்கென்று எடுக்காமல் விவேகமாய் முடிவெடுத்து வித்தியாசமாய் ஆராய்ந்தால்தான், விவேகமாய் முடிவெடுத்து வித்தியாசமாய் ஆராய்ந்தால்தான் வெற்றி நம்மை வரவேற்கும், வேண்டியது கிடைத்துவிடும். எடுக்கின்ற முடிவினை வெடுக்கென்று எடுக்காமல் விவேகமாய் முடிவெடுத்து வித்தியாசமாய் ஆராய்ந்தால்தான் வெற்றி நம்மை வரவேற்கும், வேண்டியது கிடைத்துவிடும். அவசிய தேவையாக அந்த நிகழ்வு இருந்தாலும், அவசிய தேவையாக அந்த நிகழ்வு இருந்தாலும் அவசரம் கொண்டால் அனைத்துமே வீணாகும். அவசிய தேவையாக அந்த நிகழ்வு இருந்தாலும் அவசரம் கொண்டால் அனைத்துமே வீணாகும். கவனமாக கணித்து நிதானமாய் இறங்கினாலே, கவனமாக கணித்து நிதானமாய் இறங்கினாலே கடமை உணர்வுடன் காரியத்தை முடித்திடலாம். கவனமாக கணித்து நிதானமாய் இறங்கினாலே கடமை உணர்வுடன் காரியத்தை முடித்திடலாம். நிதானத்தை கடைபிடித்து நித்தமும் நாம் வாழ்ந்தால், நிதானத்தை கடைபிடித்து நித்தமும் நாம் வாழ்ந்தால் வித்தகனாகிடலாம், வெற்றிகளை குவித்திடலாம். கவனமாக காய் நகர்த்தி காலத்தே களமிறங்க, கவனமாக காய் நகர்த்தி காலத்தே களமிறங்க கலியுகத்தை வென்றிடலாம், கவலையின்றி வாழ்ந்திடலாம். கலியுகத்தை வென்றிடலாம், கவலையின்றி வாழ்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.